Hi dear friends, welcome to Delta Mom channel. இந்த வீடியோ சுவாமி மலையில் எடுத்தது. அங்கே ஆடி கிருத்திகை முன்னிட்டு தெப்பத்தேர் திருவிழா நடந்துச்சு. அதில் என்னோடய பொண்ணு பரதநாட்டியம் டான்ஸ் பண்ணாப்புல. அந்த வீடியோவை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதுதான் அந்த தெப்பம் ரெடி பண்ணியிருந்தாங்க. பிள்ளைங்களோட கலை நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் சுவாமி ஊர்வலம் வந்து தெப்பத்தில் ஏறுறதா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நாங்களும் உள்ளெல்லாம் போய் பார்த்தோம். சுவாமி புறப்பாடு ஆயிடுச்சு. இவங்க முருகன் வந்து கோவில்லேருந்து வந்து அந்த வீதி சுற்றி தெப்பம் ஏறுறதுக்கு முன்னாடி அது முருகன் ஏத்தாப்புல வரும்போது என்னோடய பொண்ணு பரதநாட்டியம் ஆடினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
சுவாமிமலை முருகன் கோவில்ல சிறப்பாக எங்கள் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி நடந்தது. பக்தர்கள் ரொம்பவும் ரெண்டு எங்களுக்கு உறுதுணையாக இருந்தீங்க. குழந்தைங்க ஆடும்போது ரொம்ப என்கரேஜ் பண்ணீங்க. சுவாமிமலையில் இருக்கிற உங்கள் எல்லாத்துக்கும் எங்கள் ட்ரஸ்ட்டு சார்பாக மனமார்ந்த நன்றிகள். நாங்கள் இவ்வளோ கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கல. ஸ்டார்டிங்கில் எந்த அளவுக்கு கூட்டம் இருந்ததோ அதே அளவுக்கு இருந்தீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவ்வளோ ஒரு நல்ல விதமாக ஒரு பெரிய சபால நடத்தினா எப்படி அழகாக உட்காந்து ரசித்து ஒரு குழந்தைங்களை என்கரேஜ் பண்ணுவாங்களோ அதே மாதிரி நீங்கள் பண்ணீங்க. உங்கள் மக்கள் எல்லாருக்கும் எங்கள் குழந்தைங்க சார்பாக, டீச்சர்ஸ் சார்பாக மனமார்ந்த நன்றிகள். இங்கே வந்திருக்க டீச்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரே ஊர்லேருந்து வரல. ஒருத்தர் பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க, தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்காங்க, பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்காங்க, சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. இப்படி நாங்கள் எல்லாரும் கிளப் ஆகி தான் வந்திருக்கிறோம். எல்லாரும் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி ரொம்ப ரிஸ்க் எடுத்து எல்லா பக்கமும் நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். இதுக்கு உறுதுணையாக இருக்கிறதுக்கு எங்களுக்கு ட்ரஸ்ட்டில் டீச்சர்ஸ் மாதிரி நிறைய டீச்சர்ஸ் இருக்காங்க. நாங்கள் எங்கே போனாலும் இந்த மாதிரி ஒரு டீமாக போயிட்டு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடத்துறது தான் எங்களோட குழுமம். இந்த விழாவை அரேஞ்ச் பண்ணி கொடுத்த சுவாமிமருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் முருகன்னால, அந்த அருள்னால இன்னைக்கு அந்த தெப்ப தேர்ல எங்கள் குழந்தைங்கள் எல்லாம் ஆடும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. குழந்தைங்க ஆடும்போது சாமி அப்படியே ஊர்வலமா வரும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அதுவும் முருகரோட பாட்டை ஆடிட்டு இருக்கும்போது சாமி வரும்போது அது ஒரு பெரிய மகிழ்ச்சி, பெரிய பாக்கியமா நாங்கள் ஃபீல் பண்றோம். ரொம்ப நன்றி.
சுவாமி புறப்பாடு நடக்கவும் என் எங்கள் பிள்ளைங்களோட அந்த சுவாமிமலை முருகன் சாங் இருக்கவும் சரியாக இருந்தது.